சனி kanni லக்னத்திற்கு அவர் 5 கூடியவராகிறார். சனி துக்கம், தூக்கம், வேலைக்காரன், சுயநலம், வஞ்சகம், பொய், பொறாமை, காழ்ப்புணர்வு தானே பொறாமை, காழ்ப்புணர்வு, மெதுவாக, நிதானம், மந்தம், பழையது, இரும்பு, கிழவன் கிழவி, கிழவி கிழவன், முதுமை, விதவை, நாற்றம், அசிங்கம், கடன், கேவலம். எவ்வளவு வருது பாருங்க. ஐயோ அப்பா, விபத்து போய்கிட்டே இருக்கும் மனுஷனோட, அவ்வளவுதான். ஸோ போய்கிட்டே இருக்கும். துக்கம் தூக்கம், இரவு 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 அவர் தான். இரவுல யாரு? வாட்ச்மேனு அவன் தானே. ஏடிஎம் வாசல்ல படுத்து கிடக்கிறாரு அவர் யாரு? சனிதானே படுத்து கிடக்கிறாரு. முறையாக அவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நீடித்த சேமிப்பை செய்யாமல் 60 வயது கடந்ததற்கு பிறகும் உழைக்க வேண்டிய அவசியத்தை, இரவில் பிழைக்க வேண்டிய அவசியத்தை, விபச்சாரம் கூட அவர் தாங்க. கைவண்டி இழுத்தது அவர் தான். ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்ய வைக்கிறவரும் அவர் தான்.